எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது, இதுக்கு ஏன்டா வெள்ளையும் சொல்லையுமா அலையணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாபிக் இன்னைக்கு. முதல் டாபிக் என்ன அப்படின்னா, விஜய்வர்மா இன்னொரு தடவை சீட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதை தினேஷ் வந்து லைவ்ல நேற்று இரவு வந்து சொன்னார். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்னடா அப்போ நீங்கள் வந்து என்னதான் நேர்மை நியாயம் இருந்தால் அது வந்து திருந்த மாட்டீங்க போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அடுத்து பூர்ணிமா மூஞ்சி மேலேயே மாயா பார்த்துட்டு காஜிக்கு தான் நீங்கள் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாங்க ஒரு விஷயத்த. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இது ரெண்டாவது டாப்பிக்கு. மூன்றாவது டாபிக், இந்த வாரம் இப்போது டிக்கெட் ஃபினாலேக்கு முன்னாடி ஒரு Mid Week Eviction இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ் பண்ணுறாங்க. அது உண்மையிலே இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்னொரு டாப்பிக்கு. ஸோ மூணு டாபிக் மொத்தம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வர்மாவுடைய குழுக்கள் நேற்று வந்து டாஸ்கில் ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? விஷ்ணுமணி விஷ்ணுமணி மாயா நிக்சன் மாயா நிக்சன் விசித்ரா, இந்த மாதிரி இது எல்லாமே அவர் வந்து சீட்டு குழு எடுக்கும் பொழுது அந்த பேரை பார்த்து வெளியே தெரியுது, ஆப்வியஸாக நான் எடுக்கும் போதே தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்னார், ஞாபகம் இருக்கா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறத தினேஷ் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இது பார்க்காமே தெரியும் அப்படின்ற மாதிரி விஜயவர்மா சொன்னான்டா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேர் வந்துட்டே இருந்தோம் தெரியுமா விஷ்ணு கிட்ட, விஷ்ணுனையும். அப்போ வந்து அவன் திருப்பி திருப்பி அதே தான் காரணம் பண்ணிட்டு இருந்தான். அவன் எதிர்பார்க்காதது என்ன அப்படின்னா, மாயாவை வந்து விசித்ரா கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது போட்டோன்னே அவன் ஸ்டன் ஆகிட்டான். அதுக்கடுத்து அவன் வந்து அந்த மாதிரி விளையாடலை. ஸோ விஜய் வர்மாவுடைய தவறை ரொம்ப போல்டாக வந்து எடுத்து சொன்ன தினேஷுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த இடத்துல கேட்கவும் முடியாது. ஏன்னா அவன் கேட்டால் என்ன சொல்லுவான், அப்படிலாம் இல்லையே, நான் ஃபேவரிசம்லாம் பார்க்கலையே, நான் அப்படி குலுக்கி தானே கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் எடுக்கும் பொழுதே பெரிய பெரிய வேர்ட்ஸ்லாம் அந்த வெளியே அந்த தாக்கம் தெரியுது போல தெரியுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அவன் விளையாண்டுருக்கான். இதுக்கு தான் அவன் நேர்மை, நியாயம், நீதிடா, நேர்மடா, நான்லாம் வந்து அப்படிலாம் விளையாடுவேன், கேம் வந்து பார்த்தோன்னா ஏமாற்றி விளையாடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னவன் இவ்வளோ கூமுட்டையாக கலிசரையாக விளையாண்டுருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க விஜயவர்மாவுடைய எச்சத்தனம் இருக்குன்ட்டு. அப்போ நீ குலுக்க வந்தியா இல்லை ஃபேவர் பண்ணி கிளி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கார்டு எடுத்து கொடுக்க வந்தியா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அதுதான் பண்ணியிருக்கான். ஒரு வடிவேல் அந்த கிளி மாதிரி இப்படி உட்கார வச்சு சீட் எடுப்பாங்களா அந்த மாதிரி தெரிஞ்சே சீட் எடுத்து சீட் எடுத்து வாயிலேருந்து கவி கவி போட்டிருக்கேன் அப்படிங்கிறது தான் இது நிஜமாவே கேடுகட்ட எச்சத்தனம். இது கமல் சார் என்ன சொல்லுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இல்லாட்டி கடந்து போயிடான்னு தெரியல. அப்பா பண்ண சொன்னதே நாங்கள் தான், நீ என்னப்பா அப்படின்ற மாதிரி கடந்து போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க. சை, இதுக்கு என்னதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்து பூர்ணிமாவுடைய மூஞ்சிலேயே மாயா வந்து நீங்கள் வந்து இது பெர்ஃபார்மன்ஸே பண்ணுற மாதிரி தெரில, இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது இது வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி தெரியவில்லை பார்க்கும்போது.
நீங்கள் இரண்டு பேரும் க்ளோஸ் ஆகி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதற்காகவே பெர்ஃபார்மன்ஸை எடுத்து பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களுடைய மனநிலையை அழகாக பிரதிபலித்தார் மாயா. அதை கேட்டோடனே பூர்ணிமாவுடைய மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா செத்து போயிடுச்சு. ஆஹா அப்படின்ற மாதிரி போச்சு, சுத்தம் போச்சு. சரியா? ஆனால் கரெக்டாக சொல்லிட்டாங்க, இப்படி தான் வந்து பூர்ணிமாவுக்கு செருப்படி கொடுக்கணும். அடுத்து விஷ்ணு மணி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி மிட் வீக் எவிக்ஷன் வந்து இருக்கும், யாராவது ஜி ஸ்கொயரில் வச்சு இன்றைக்கி வந்து போவாங்க அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. எனக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்குங்க. ஏன்னா டிக்கெட் ஃபினாலே முடிஞ்ச பிறகு ஒரு மிட் வீக் எவிக்ஷனில் விஜய்வர்மாவை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா, ஏற்கனவே கமல் சாரை பார்த்துட்டார். ஸோ விஜய்வர்மாவை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா இந்த வாரம் சாட்டர்டே சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிக்ஷன், சண்டேல ஒரு எவிக்ஷன் வச்சு நிக்சனை வந்து வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா படையப்பா சாங் வேறு போட்டிருக்காங்க, அதை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம் ஓட்டிங்கில். ஓகேங்களா? என்ன அப்படி டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து இந்த கிச்சன் பிரச்சனை ஓஞ்சிக்கிட்டே இன்னும் ஓயவே மாட்டேங்குதுங்க, நடந்துக்கிட்டே இருக்குது. ரவீனா என்னன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்றாங்க, அவங்க என்னன்னா வெறும் வெட்டுறது மட்டும் தான் பார்க்குறாங்க, நான் தான் ஃபுல்லாக சமைக்கிறேன் அப்படின்றாங்க. அவங்க வந்து வெறும் சமையல் மட்டும் தான் பார்க்குறாங்க, நாங்கள்லாம் வெட்டுறது பார்க்குறோன்று. ரவீனா க்ளீனிங் பார்க்குறது கிடையாது, வெசல் வாஷிங் பண்ணுறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாதுன்னு சொல்லிட்டு விசித்ரா மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ விசித்ரா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க, நான் எல்லாம் பண்ணுறேன் என்ன ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. என்னை பொறுத்தவரை விசித்ரா வந்து நேற்று கூட அவங்க தான் க்ளீன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இதெல்லாம். ஸோ பண்ணுறாங்க, பட் ரொம்ப பண்ணலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப அது சில இதெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.